டேய் டேய், என்ன கட்டையில சுறுசுறுப்புக்குதுடா சுவாமி.
என்ன இன்னும் எவ்வளவு தூசி போகுது?
என்ன என்ன சுறுசுறுப்பா வந்தா? ஹேய், எங்கடா வந்துக்கிறோம்?
என்ன கூத்தாட வந்துக்கிறோம்.
கூத்தாட வந்துக்கிறோமா? டேய், நாம கூத்தாட வந்துக்கிறது எனக்கு யாருக்குமே தெரியும், நீ சொல்லுங்க தெரியுமா?
ஆ அமர்ம நாடு வந்துக்கிறோம்.
ஹேய், அமரபுரி நாடு வந்துக்கிறோம். அதை தெரிஞ்சு பார்த்தா குடிசை, அந்த குடிசையில யாருக்காங்க பாடுறா?
ஆ அப்படியே பாக்குறேன் ஐயா.
கூப்பிடுறா.
யாரு தேவடியா உள்ள வெளியே வாடி.
யாரா அவன்? தோட பண்ண முடிச்சு விடுடா உன் வாயில.
யாருடா அவன்? தொடப்பட பிஞ்சுக்குவோம் வாயில.
யார் வாயிலா? யார் வாயிலா? ஹேய், என்னடா கூப்பிட்டாங்க?
யாரு தேவடியா உள்ள வெளியே வாடின்னா
அட பாவி, ஒரு தெரியாத வீட்டுக்கு போனா மதிப்பு மரியாதை கூப்பிடணும் தெரியாதா?
மதிப்பு மரியாதை அப்படின்னா எப்படி ஐயா?
ஆமா, எப்படி தெரியுமா?
ஆ ஆ
எந்த ஒரு வார்த்தை பேசணும், அப்பா அம்மா ஐயான்னு சொல்லி சேர்த்து வச்சு பேசுறா.
அது மாதிரியா ஐயா?
ஆமா, கூப்பிடுறா.
அதே மாதிரி கூப்பிடுறேன். அம்மா தாயே, நாங்க ரெண்டு பேரும் வந்துக்கிறோம்மா.
யாருப்பா அது? அடடே, நான் பிச்சைக்காரனா? ஐயா, எங்க வீட்டுல பழைய சாப்பாடு எதுவுமே கிடையாது. பக்கத்துல பாருங்க.
ஐயா ஓடி ஓடியா பக்கத்து வீட்டுக்கு போலாவா?
ஏன் நாங்க நம்ம போனா
அவங்க வீட்டுல சாப்பாடு கிடையாதான், பக்கத்து வீட்டுல போய் பார்க்க சொன்னாங்க.
சாப்பாடு கிடையாதும்மா.
ஆ அம்மா தாயே, நாங்க ரெண்டு பேரும் வந்துக்கிறோம்மா.
டேய், என்னடா கேட்டாங்க? ஆ அப்படி கேட்டா அப்படிதான் பதில் சொல்லுவாங்க. டேய், அந்த அம்மா விட்டு அது ஏதாவது ஒண்ணு பேசிட்டே இருக்கும்.
ஆ ஆ அதோ
ஐயா இருக்கார பாடுறா. ஆமா,
யாரா பொறம்போக்குள்ள வெளியே வாடா.
யாராவ அடி செருப்பட எடுத்து நான் பொண்ணு பொண்ணு தள்ளி விடுவேன்.
யாரா அவன்? அடா செருப்பால எத்தனை மொண்ணு போடுவோம் மொண்ணு.
யாருயா? யாரு யாரு மூஞ்சுவா? ஹேய், மதிப்பா கூப்பிடுற, ஏன்டா இப்படி பண்ற?
ஏம்மா வீட்டுல யாரு அம்மா?
அண்ணா, நம்ம வீட்டு வாசப்புல ஏதோ நாய் கத்துக்கிற மாதிரி எந்த நாய் பாருங்கண்ணா.
என்ன இது? என் தங்கச்சி நாய் சொல்லி கடா நாயா பொட்ட நாயா தெரியல.
பத்தியா வேணா
விடக்கூடாத நாயை. நாடு சும்மா இருக்காதுங்க. அடடே, வாங்க, வாங்க, வாங்க.
வணக்கம்
ஆமா, யார் நீங்க?
ஐயா. விஜயபுரம் நாட்டுல இருந்து
எது விஜய் நாடா? என் மச்சானா?
நானா ஐயா?
மச்சான் உன்னைதான்
இல்ல
என் மச்சான்.
ஐத்த நல்லா ஐத்த எதை ஐத்துற? ஏய்
ஆ, மச்சான், ஆமா, எப்படி இருக்கீங்க?
ஆ ஆ நல்லா இருக்கிறேன் ஐயா. விஜயபுரம் நாட்டு
ஐயோ, நீங்க எதுவும் சொல்லக்கூடாது. விஜயபுரி நாடு என் மச்சான் வந்துக்கிறீங்க, வராத வந்துக்கிறீங்க. வயிற்றுக்கு என்ன சாப்பிட்டீங்க?
ஆ பீத்தேன்றேன். பிரியாணி பிரியாணி.
ஓ, என்ன சாப்பிட்டீங்க?
ஆமா
சாப்பிடு மச்சான்.
ஐயோ அண்ணா, அண்ணா, தண்ணி குடிக்காங்க, தண்ணி குடிக்காதீங்க அண்ணா.
என்னம்மா? ஏ
அண்ணன் தானே பள்ளி செத்து போய்க்குது அண்ணா.
ஏம்மா ஐயோ ஏம்மா ஐயோ பலி ஏம்மா நான் போக மாட்டேன் போகுது. ஏம்மா ஏம்மா ஏத்த ஆம்புலன்ஸ் இந்த வரீங்க ஏம்மா என்ன தூக்கின்னு போடுறேன். ஏம்மா ஏம்மா நான் செத்துறேன் போகுது. ஏம்மா ஐயோ ஏம்மா ஆம்புலன்ஸ் வந்துச்சு. ஏம்மா
இரு மச்சான், பயப்படாத மச்சான். என்ன ஆச்சு மச்சான்?
ஐயோ பலி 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 பலி.
பள்ளியா?
ஆ
எங்க அது உயிரோடு இருந்தா செத்து மச்சான். எங்க முடியல
அது
போட தெரியல.
ஐயா அதே பேரு ஐயா. ஆ
உயிரோடு தான் இருக்குது.
உயிர் எடுக்குதா?
ஆமா ஆமா, ஒன்னே ஆகாது, பயப்படாதீங்க.
ஐயோ ஆ ஆ
அது உயிரோடு இருக்குது இல்ல, அது ஒன்னே ஆகாது. அது செத்துருந்தா நீங்க காலி தான்.
அப்படியா?
ஆமா
நல்ல வேலை போயிட்டு விரும்புவது ஐயா.
மச்சான், இந்த வேற தண்ணி ஆமா
வேற தனியா பரவாயில்ல இருக்கட்டும் ஐயா.
மச்சான், தவறா நிக்க கரண்டா பாச்சுல, அப்ப பல்லு விட்டுது.
ஆ ஆ
இது வேற தண்ணி மாத்திட்டேன்.
பரவாயில்ல பரவாயில்ல. அதுல பள்ளி வந்து கண்டது, இதுல பாம்பு கீம்பு வேணாம் ஐயா.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணு கிடையாது, இது வேற தண்ணி.
வேற தண்ணியா?
ஆமா, பழரசம், பீரசம் இல்ல, பழரசம்.
ஆ பேராத்துமா? ஆ பலாரசா
மா பலா வார்த்தை மூணுக்கு சேர்த்து
பி பி பூஞ்சா.
அரைச்சு கொண்டு வந்துருக்காங்க.
பரவாயில்ல இருக்கட்டும் ஐயா.
இல்ல மச்சான், சாப்பிடுங்க.
பரவாயில்ல பரவாயில்ல இருக்கட்டும் ஐயா.
அப்படி என்றால் என்பது உனக்கு சந்தேகமா மச்சான்?
ஆ ஆ ஆ நீயா
உனக்கு சந்தேகம் என்றால் முதல்ல நான் சாப்பிட்டு பாக்குறேன். இங்க பாரு மச்சான்,
அம்மா நல்லா சாப்பிட்றாண்டி அம்மா.
சாப்பிடு மச்சான்,
என்னதா நீ சாப்பிண்டா? வேணாம் ஐயா பரவாயில்ல இருக்கட்டும்.
சாப்பிடு மச்சான்.
வேணாம் வேணாம் பரவாயில்ல பரவாயில்ல.
மச்சான் எப்படி நல்லா இருக்கிறீங்களா?
ஐயா விஜயபுரம் நாட்டுல இருந்து
அதான் தெரியுமா, விடு முன்னாடி மச்சான் வந்து தண்ணி குத்தா சாப்பிடல, பழம் குத்தா சாப்பிடல, ஏன் என்ன
ஏய் தூத்தா மூணா அமுதா இரு இங்க வா. ஐயா விஜயபுரம் நாட்டுல இருந்து ஏய்
அதான் தெரியுமா
முந்திரி கொட்டமா முந்திக்காரங்க வாடா.
சொல்லுங்க.
ஐயா விஜயபுரம் நாட்டுல இருந்து காவலக்காரன் நான் வந்துக்கிறேன். எங்க ஐயா அதக்கிறேன்.
அப்படி என்றால் நாட்டு காவல்காரணி
ஆ ஐயா
மச்சான்
மச்சான். ஆமா, எப்படி இருக்கீங்க?
மச்சான் நான் நன்றாக இருக்கின்றேன். ஆமா, நீங்க எப்படி இருக்கீங்க?
பார்த்தா தெரியவில்லை.
மனசுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு மச்சான்.
சின்னம் சிறிது முதல் தாய் தந்தை இருந்த பிறகு நாடே சீரழிந்து விட்டது.
ம்
அயல் நாட்டார் நாட்டை கைப்பற்றி விட்டான். அன்று முதல் இன்று வரை உனக்காகவே தங்கச்சி காத்துக் கொண்டிருக்கிறாள்.
மச்சான், அவளை பகனத்தை அவசரமா ஓடோடி வந்துருக்க மச்சான்.
அப்படியா சாந்தி,
உண்மைதான்.
அண்ணா என்னண்ணா என்னண்ணா சொல்றீங்க?
உனக்கு விடைவு நான் வந்து விட்டது. உன்னுடைய கணவர் உன்னை தேடி வந்து விட்டார்.
போங்க அண்ணா, தினம் தினம் உங்களுக்கு போய் சொல்றது வழக்கமாயி போச்சு. என் கணவர் அது வருவதாவது.
ஐயோ இல்லையம்மா, சத்தியமாக உன் கணவர் வந்து விட்டாருமா.
அண்ணா, என் கணவர் வந்து விட்டாரா?
ஆமா, இது நிற்கிறாங்க.
எங்கண்ணா இருக்காரு? எங்கண்ணா? ஐயோ ராஜா,
வேலைக்கு போயிருந்தேம்மா.
உன்னோட தான் மாமா நான் இருப்பேன்.
நானும் உன் ஏக்கத்தில் தான் ஏம்மா இருக்கிறேன்.
தங்கச்சி விடுமா, தங்கச்சி எனக்கு கூச்சமாகுது, விடுமா மச்சான், விடுங்க விடுங்க மச்சான். என் தங்கச்சி அறிவு
ஐயா, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வந்துடக்கூடாதா?
ஏன்
பத்து நிமிஷத்துக்குள்ள எங்க வேலை முடிச்சுட்டு போனாங்க.
என்ன வேலை போடா.
ஆனா உனக்கு சொல்றேன், உன் தங்கச்சி நல்லா காஞ்சி போய் கடுகுது.
ஆமா ஓடுமா தீவிரமணி.
அண்ணா, எதுக்கு அடிக்கிறீங்க மாமாவே? என் ராஜா அழகுல அழகா அப்படி என் கண்ணே பண்ண போல தெரியுமா?
ஐயோ ஐயோ அவன் இல்லம்மா, அவன் நான் சொல்றது கேளுமாமா.
போங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு.
யாரு போங்க என்ன பொங்கல் மாமா?
ஐயோ போங்கம்மா, போங்க, சும்மா இருங்கம்மா. அண்ணன் இருக்காரு.
என்ன பண்ணுங்கிற?
குழந்தைக்கு பிளான் புஷ்ட குத்துனுக்குறேன்.
பிளேனுக்கு சார், பிளேனு தான் அங்கிருந்து வந்து இங்கதான் ஏத்து போடா. நாட்டை காவல்காரமா அவன்.
அண்ணா காவல்காரனா? அவன் ஒரு வார்த்தை கூட சொல்லலாம் அப்படியே நிக்கிறானா?
நான் எப்படி சொல்லுவேன்?
கிடையாது. அதான் வர்றாரு பாரு
எங்கண்ணா? அண்ணா என்னை விட்டு நாங்க போயிருந்தீங்க.
தங்கச்சி, அயல்நாடு சென்றேன் படிப்பதற்காக. ஆமா, நீ எப்படி இருக்கின்றாய்?
என்ன பார்த்தா தெரியல.
குழந்தை கொஞ்சிட்டு, குழந்தை ஏக்கத்துல கொஞ்சிட்டு இருக்குது.
டேய்,
மச்சான். ஆமா மாமா அப்படிங்கிறாரு.
மாமா நன்றாக இருக்கின்றார். ஆமா, என் தங்கை நளினாவும் எந்த குறையிலும் நல்ல முறையில் இருக்கிறார்.
உன் தங்கச்சி பரவாயில்ல அப்படியே இந்த போதும். ஏன்னா சின்ன சின்ன பார்த்தது, அப்ப பார்த்ததே எனக்கு பிடிக்காத அவளுக்கு.
அப்படியா? அப்படியா?
ஆமா இருந்தாலும் ஒன்று சரி, இருவரும் ஒன்று சந்திட்டீங்க, சந்தோஷமாயிட்டுமாங்க.
இப்ப பரவாயில்ல. ம், ஆமா.
நான் வரேன்.
மச்சான் மச்சான் மச்சான், நீங்க எங்க போறீங்க?
அவ இஷ்டம் போற, நீ எங்க பொண்ணுக்கிறாங்க?
மச்சான் அவன் அதுக்குதான் ஆசைப்பட்டுக்கிறான். என்ன
எங்க நாட்டுக்கு இட்டுன்னு போறேன் ஐயா?
மச்சான், எனக்கு வேலை இருக்குது, வேலை செஞ்சாதான் எனக்கு சாப்பாடு. நான் வரேன்.
நாங்களே வேலை செய்வோம் ஐயா.
மச்சான், நான் சொல்வதை கேளுங்க மச்சான். என்னுடைய நாட்டுக்கு வந்து என் தங்கை திருமணம் செய்து கொள்ளுங்க. உங்களுக்கு அனைத்து என் நாட்டில் கிடைக்கும்.
போது நிறுத்து மச்சான்.
ஏன் என்னாச்சு?
நீங்கள் இருப்பதோ கோபுரம், நான் இருப்பதோ குப்பை. உனக்கு எனக்கு ஒத்து வராது, ஆளை விடுங்க, நான் வரேன்.
மச்சான் மச்சான், நான் சொல்வதை கேளுங்க மச்சான். என் தங்கை திருமணம் செய்து கொள்ளுங்க மச்சான்.
முடியாது மச்சான், என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது, முடியாது, முடியாது.
மச்சான், எப்ப என் தங்கை திருமணம் செய்து கொள்ள நீங்க மறுத்துட்டீங்களோ? எனக்கு நீங்க வேணா, ஒரு தங்கை வேணாம்.
ஏய், ஏறுடா.
அண்ணா, அண்ணா, இந்த பானு காலை பிடித்து மாட்டாடி கேட்கிறாண்ணா. இந்த பானு வாழ வெட்டியாக இருக்க வேண்டாம், இந்த பால் வாழ வெட்டியாக இருக்க வேண்டும். எனக்காக அந்த தங்கனைக்கு திருமணம் செய்து கொள்ளக்கூடாது அண்ணா.
வேண்டாம் அம்மா, நீ அழ வேண்டாம். நீ அழுதால் என் மனசு தாங்காதம்மா. சின்னம் சிறுவது முதல் உனக்காக வாழ்ந்து கொண்டிருந்து திருமணமே வேண்டாம் என்று வெறுத்திருந்தேன். ஆனால் உனக்காக அவர் தங்கை நான் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வேன்.
அண்ணா அவங்க போய்கிட்டா அங்கதான் போறாங்க பாருண்ணா.
டேய்
வண்டி எடு, வா போலாம்.
அங்கே டேய் வேன் தோக்குது பாருடா, வாடா சாப்பிடுறா.
போய் நேருடா. வேணாம் அதுக்குடா பெட்டிக்கிற வண்டி எடு, வா போலாம்.
ஆ ஆ வாடா போலாம். கூப்பிட பெட்டிக்கிற.
வா வண்டி வண்டி எடு, வா.
டேய், அவர் வரமாட்டாரா?
நான் உட்காந்து நின்னுக்கிறேன். வா வா போலாம்.
அவர் அவர் வரமாட்டார்.
வர மாட்டேன். அவ ஏதோ பிடிச்சி அழுத்து நிக்கிறா. வா, நீ வண்டி பிடிச்சி அழுத்து வா.
டேய், மரியாதை மேலே ஏறிடு, இல்ல ஊருக்காரங்க ஒதிப்பாங்க.
ஆ அப்படியா நிஜமா உன் தங்கச்சி அவன் கட்டிக்கலாம் விடு, நான் கட்டிக்கிறேன்.
ஆ ஆ யார் யாரு யார் கட்டிக்கிட்டா? கல்யாணம் பண்ணிக்க தெளிவா சொல்லு, கொண்டு போடுவாங்க கொண்டு போடுவேன்.
நல்ல மாப்பிள்ளை பார்த்து கட்டி வைக்கிறேன்னு.
மச்சான், இப்போ உன் தங்கச்சி ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவ்வளவுதானே?
ஆ ஆமா உண்மைதான்.
ஆமா.
புறப்படுங்கள் போகலாம்.